அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, நான் இருக்கின்ற இந்த இடம்தான் ரசூலுல்லாஹுடைய பள்ளிவாசல். இந்த பிரதேசத்திலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த பள்ளிவாசல் அமைந்திருந்தது. Madeena முனவ்வரா என்று சொல்லக்கூடிய Masjid nabawi இங்கே அமைந்திருந்தது. இந்த பகுதியிலே தான் சஹாபாக்கள், அன்றிருந்த நபித்தோழர்கள் நபியுடன் தொழுகை நடாத்திய இடம். இதோ நேரே இருக்கின்ற இந்த இடம் அந்த மிம்பர் மேடை, அதனை தொடர்ந்து தொழுகையுடைய இடம். இதோ இருக்கின்ற இந்த பகுதியில் தான் நபிகளாருடைய வீடு அமைந்திருந்தது. இப்பொழுது அவருடைய அடக்கஸ்தலம் அமைந்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலே நாம் அந்த அடக்கஸ்தலத்தை பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இந்த மிம்பருக்கும் தொழுவிக்கும் இடத்துக்கும் இடைப்பட்ட இடம் ரியாலுல் ஜன்னா என்று சொல்லக்கூடிய, அதாவது சுவர்க்கத்தின் பூஞ்சோலை என்று வர்ணிக்கப்பட்ட ஒரு இடம் அங்கே இருக்கிறது. இது பரக்கத் பொருந்திய ஒரு இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துக்கு வருபவர்கள் இங்கே தொழுது அல்லாஹ்விடம் துஆ பிரார்த்தனை செய்வார்கள். இந்த இடத்தைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்த்தோம். இன்னும் சற்று நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கஸ்தலத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இங்கு வருவதற்கு மக்களுக்கு பெர்மிட் வழங்கப்படுகிறது. NUSK நுஸ்க் என்ற ஆப் மூலமாக பெர்மிஷன்களை முன்கூட்டியே வாங்கியவர்களுக்கு இங்கே வந்து தொழும் பாக்கியத்தை அங்கே கொடுக்கப்படுகிறது. எனவே இங்கு வருபவர்கள் முன்கூட்டியே உங்கள் பதிவுகளை பதிவு செய்தால் மாத்திரமே உள்ளே வருவதற்கு அனுமதி அளிக்கப்படுவார்கள். இது ஒரு நல்ல விடயம். முன்பு காலத்திலே இங்கு பலர் வந்தாலும் அவர்களுக்கு இடம் கிடைப்பது குறைவு. ஆகவே இந்த அனுமதி அளிக்கும் இந்த பெர்மிட் சிஸ்டம் மிகவும் வரவேற்கத்தக்கது என்றே கருத வேண்டும். அனுமதி கிடைத்த எல்லோருக்கும் இங்கே வந்து தொழுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே நீங்களும் இங்கே வருபவர்களாக இருந்தால் முன்கூட்டியே இந்த ஆப்பில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவும் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
ரசூலுல்லாஹுடைய கபரறையிலிருந்து வெளியே வருகின்ற வெளி வாயில்தான் இது. இந்த பக்கம் இதற்கு முன்னால் உள்ள இந்த பகுதி இருக்கிறதே, இதோ மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலிருந்து தான் நுஸ்கப் மூலமாக பதிவு செய்யப்பட்டவர்கள் வரவழைக்கப்படுவார்கள். அங்கே சுமார் 50 பேர் கொண்ட குழு குழுக்களாக அனுமதிக்கப்படுவார்கள் ரசூலுல்லாஹுடைய அந்த ரவுலா ஷரீஃபை பார்வையிடுவதற்காக.
இதோ இருக்கின்ற இந்த இடம்தான் மிம்பர். இதுதான் ரசூலுல்லாஹின் காலத்திலே பாவிக்கப்பட்ட இந்த மிம்பர் மேடை. இதோ இருக்கின்ற இந்த மிம்பர் மேடைக்கும் இதோ இருக்கின்ற இந்த தொழுவிக்கும் இடம், இந்த இடைப்பட்ட சுற்று வட்டாரம்தான் சுவனத்து பூஞ்சோலையாக வர்ணிக்கப்பட்ட இடம். உலகத்திலேயே சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக கருதப்படுகின்ற ஒரு இடம் இருக்குமேயானால் இந்த பிரதேசம்தான் உலகத்திலே ரசூலுல்லாஹுவால் அறிவிக்கப்பட்ட இடம். இந்த இடத்தை தான் நாங்கள் இப்பொழுது பார்வையிடுகின்றோம். இதோ இருக்கின்ற இந்த இடம் தொழுகின்ற பிரதேசம் இதோ இருக்கிறது.
இதனை தாண்டி வரும் பொழுதுதான் இங்கே அதோ அந்த பகுதியிலே ரசூலுல்லாஹுடைய வீடு அமைந்திருந்தது. ஆகவே ரசூலுல்லாஹுடைய வீடும் இங்கே தொழுவிக்கிற இடமும் மிக எட்டிய தூரத்திலே தான் இருந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. இதோ இருக்கின்ற இந்த பிரதேசம் ரசூலுல்லாஹுடைய வீடாக அமைந்திருந்தது. இந்த பிரதேசம்தான் வீட்டு வாசலின் பக்கம். இதனூடாகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிப்பதற்காக வருவார்கள். இப்பொழுது இதோ நாங்கள் பார்க்கின்ற இந்த இடம், இந்த முதலாவது வாயில் இருக்கிறதே, இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரறை. அன்னாருக்கு அல்லாஹ் விசாலமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அவர்களை தரிசிப்பதற்கு, அவர்களுடைய கபரை தரிசிப்பதற்கு நம் அனைவருக்கும் பாக்கியத்தை அளிப்பானாக. இதோ இருக்கிறது ரசூலுல்லாஹுடைய மன்னரை. உலகத்துக்கு அருட்கொடையாக வந்த, அகிலத்துக்கு ஒரு அருட்கொடையாக வந்த எம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன்னரை. அதற்கு அடுத்தாப்பிலாக இருப்பது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரறை. அவர்களுக்கும் அல்லாஹ் உயரிய கூலிகளை கொடுப்பானாக. அதனைத் தொடர்ந்து இஸ்லாத்துக்கு மிக பல சேவைகளை செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இருவருமே ரசூலுல்லாஹுடைய தோழர்கள், அவர்களுடைய மண்ணறையும் இதோ இருக்கிறது. இந்த இடத்தில் தான் அடங்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தரிசிப்பதற்கு, அவர்களுடைய கபரறையை தரிசிப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் பாக்கியங்களை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக ரசூலுல்லாஹுடைய ரவுதா ஷரீஃபிலிருந்து உங்களோடு விடை பெற்றுக் கொள்கிறேன். அது வரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.